Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாருங்கள் வாசிப்போம். உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னது உண்டே என்று சொல்லி யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் மோசே ஆண்டவரோடு பேசுகிறதை குறித்து பார்க்க. நாம் ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். சில நாட்கள் கடந்து போய்விட்டோம். தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிற ஒரு காரியம், அவர் தாமே வாக்குத்தத்தம் பண்ணின வசனங்களை நாம் நினைவிலே வைத்து தேவனுக்கு நினைப்பூட்டுகிறதை போல வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை அவன் மனதிலே வைத்திருந்தான். அதை தேவனுக்கு நினைப்பூட்டுகிறதைப் போல தேவனுக்கு முன்பாக அதை கூறி அதை சுதந்திரித்துக் கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியான சகல பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் பெற்றுக்கொண்டவனாக அவன் புறப்படும் பொழுது தன்னுடைய ஞானத்தினாலும் பலத்தினாலும் அதை நிறைவேற்றக்கூடாது என்பதை அறிந்தவனாக தேவன் தன்னை நினைவு கூர்ந்தபடியினாலும் கிருபை அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடியினாலும் அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு கூட ஆண்டோடு பேசுகிறதை இந்த வசனத்தின் மூலமே நாம் அறிகிறோம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின நம்மை நிறைவேற்றுகிறதுக்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்கு மாறுகிற தேவன் அல்ல. நாம் அதை எப்போதும் நம்முடைய நினைவில் வைத்தவர்களாக அதை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். கர்த்தர் நம்மிலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென்.